வணக்கம், naam TV 365 செய்திகள்.
நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ஒரு செய்தி பார்த்தாவே நம்மளுக்கே கோபம் வருங்க. ஆமாங்க, mettupalayam வனப்பகுதியில் பாகுபலி அப்படிங்கிற காட்டு யானை அது பாட்டுக்கு மனிதர்களுக்கு எந்த விதமான தொந்தரவு கொடுக்காம அது வனப்பகுதிக்குள்ளே அங்கே இங்கேன்னு போயிட்டு வரும். நேற்று இரவு, அதாவது 8ஆம் தேதி சனிக்கிழமை இரவு, mettupalayam வனத்துறையினரும் sirumugai வனத்துறையினரும் சேர்ந்து ஜீப்பில் போய் இந்த யானை இடிச்சிருக்காங்க. என்னங்க இது மாதிரி அதை யானையில் கோபம் மூட்டுற மாதிரி வேலையில் பூரா நம்மளாக பண்ணிட்டு கடைசியில் யானை வந்துருச்சு நம்மளை அடிச்சிருச்சு அப்படிங்கிறது மாதிரி நம்மளாக வந்துட்டு ஒரு கிரியேட் பண்ண இது என்ன சொல்ல முடியும்? பாருங்களேன், இந்த வீடியோ பார்க்கும்போது நம்மளுக்கே அவ்வளோ கோபம் வருது. அந்த சம்மந்தப்பட்ட அந்த யானைக்கு எவ்வளோ கோபம் வரும். அது திரும்பி நின்று இதை அடிச்சும்போது யானை தாக்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி நம்மளா சொல்லிடுவோம். ஏன்னா நம்ம சொல்கிறதான செய்தியெல்லாம் வெளியே வருது.
நண்பர்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் 8ஆம் தேதி சனிக்கிழமை இரவு கோவை மாவட்டம் mettupalayam வனக்கல்லூரி வளாகத்துக்குள்ள பாகுபலிங்கிற காட்டு யானை உள்ளே பூந்தனால அந்த யானை மீது வன அலுவலர்கள் ஜீப்பை கொண்டு மோதினாங்க. அந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து இப்போ வைரலாகி போயிட்டு இருக்குது. அதற்கு மறுப்பு தெரிவித்து வனத்துறையினர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் அவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இது மாதிரி வந்து அந்த யானை பாகுபலி யானை வந்து வனத்துறையினரோட ஜீப்பை முட்டி மோதுனால தான் வேறு வழி இல்லாமல் அந்த யானையை சத்தம் போட்டு நாங்கள் துரத்த முயற்சி செஞ்சோம். அந்த யானை ஓடும்போது அந்த காலா அதுவாக வந்து ஜீப்பில் இடிச்சிருச்சு, நாங்களாக இடிக்கலை அப்படிங்கிற மாதிரி அவங்க மறுப்பு தெரிவித்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. எது எப்படியோ நண்பர்களே, வன உயிர்கள் இருந்தால் மட்டும்தான் மனிதர்கள் வாழ முடியும் அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சால் போது, அவங்கள நம்ம தொந்தரவு பண்ணாமல் இருந்தாவே போது, அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க, நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம். நன்றி நண்பர்களே, அடுத்த ஒரு செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.